அவன் பேர் வந்து ஃப்ளஃபி. கீர்கங்கான ஒரு ட்ரெக்கிங் நாங்கள் போனோம். அந்த 2 நாள் ட்ரெக்கிங்கில் தான் அவன் வந்து பார்க்குறேனே. 2 நாள் ட்ரெக்கிங்கில் பயங்கரமாக என் கூட க்ளோஸ் ஆகிட்டான். ஆனால் அன்னைக்கு தெரியாது, நான் 2 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்த ஒரு குட்டி டாக் தான் ஃப்ளஃபி. நாங்கள் அந்த 3 மாசத்துல எங்கே போனாலும், கடைக்கு போனாலோ இல்லை நாங்கள் எங்கள் ஃப்ரெண்ட்ஸை பார்க்க போனாலும், எங்கே போனாலும் எங்கள் பின்னாடி வந்துடுவான். அது பனி, மழை, வெயில் இது எதையுமே பார்க்க மாட்டான். நாங்கள் எப்படி போகிறோமோ அதே மாதிரி எங்கள் பின்னாடி நடந்து வந்துட்டே இருப்பான். நாங்கள் வந்து டெய்லியும் குக் பண்ணுவோம் எங்களுக்கு சாப்பிட்றதுக்காக. நாங்கள் சேர்த்து ஃப்ளஃபிக்கும் வந்து குக் பண்ணி கொடுப்போம். இந்த மாதிரி 3 மாசமா அவனுக்கு நாங்கள் சாப்பாடு போட்டே இருந்தோம். அந்த சாப்பாடு போட்டதுல வந்து அவன் பயங்கரமாக என் கூட அட்டாச் ஆகிட்டான். ஆக்சுவலாக வந்து கல்கா வில்லேஜில் இருக்க டாக் எல்லாம் வந்து அங்கே வர்ற கெஸ்ட்டுக்கு வந்து வழி காட்டுறதும் அவங்க கூட நடந்து போகிறதும் அப்படி க்யூட்டாக ஒரு சில மூமெண்ட்லாம் பண்ணுறதுனால அவங்க ஃபுட்டு கொடுப்பாங்க. அப்படி தான் அவங்க சர்வே பண்ணுவாங்க. ஆனால் வந்து ஃப்ளஃபி வந்து 3 மாசமா நாங்கள் தான் பார்த்துக்கிட்டோம். ஏன்னா ஃப்ளஃபி வந்து என் கூட ரொம்ப அட்டாச்சாக இருந்தான். ஆக்சுவலாக ட்ராவல்னாலே ஒரு இடத்துல இருந்து நான் ஒரு இடத்துக்கு மூவ் ஆனாகிறதா என்னோட வேலையே. என்னால் வந்து ஃப்ளஃபியை வந்து என் கூட கூட்டிகிட்டு வர முடியல அப்படிங்கிற வருத்தம் தான் என் கூட அதிகமாக இருக்குது. ஃப்ளஃபி எங்கே இருந்தாலும் அவன் நல்லா சாப்பிட்டுட்டு தெம்பாக இருக்கணும். Miss you Fluffy.